அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்துவஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொளி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இணைய நாளாமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, யாரை பார்த்தாலும் யாருக்கிட்ட கேட்டாலும் எனக்கு வருகிற கஷ்டம் என் எதிரிக்கு கூட வரக்கூடாது. எப்படி பார்த்தாலுமே காலையில் பொழுது விடிஞ்சதுமே ஒன்று கடன் பிரச்சனை, இல்லை வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, இல்லை ஃபேமிலியில் பிரச்சனை. சந்தோஷங்கிறது துளி கூட இல்லை. நிறைய தாந்திரிகம் பண்ணி பார்த்தாச்சு, நிறைய manthreegam பண்ணி பார்த்தாச்சு, நிறைய பரிகாரம் பண்ணி பார்த்தாச்சு, நிறைய கோயில்களுக்கு போயிட்டு வந்தாச்சு, கஷ்டம் குறைகிறதா இல்லை. ஒரு நோயின்னு ஒன்று இருக்கு. அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு இதுதான் மெடிசன், இதுதான் மருந்து. இந்த நோய்க்கு தேவையான மருந்தை முழுங்காமலோ இல்லை அந்த நோய்க்கு தேவையான வைத்தியங்களை பண்ணாமலோ நோய் குணமடையாது. அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை போக்கணும்னா நீங்க பண்ற தாந்திரிகமோ, நீங்க பண்ற பரிகாரமோ, நீங்க பண்ற ஓமமோ, நீங்க போற கோயில்களோ பலன் கொடுக்காது. வேற என்ன சாமி பலன் கொடுக்கும்? சந்தோஷமா வாழணும், மகிழ்ச்சியா இருக்கணும், அடுத்த அடுத்த உயர்வுக்கு போகணும். அப்படின்னா இந்த இதுல வருகிற தகவலை கொஞ்சம் நேரங்காலங்கள் பார்க்காம கொஞ்சம் தாமதமா இருந்து இதை நீங்க பண்ணுங்க. ஏதேனும் சிவாலயங்களுக்கு அன்னைக்கு விசேஷமான நாளா பார்த்து, இன்னைக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி, பிரம்ம உற்சவம், இன்னும் வேற வேற விசேஷமான நாட்கள் வரும். அந்த நாட்கள்ல இந்த கோயில்ல சில பிரம்மாண்ட பூஜைகள்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு சாமி ஊர்வலம் வரும். பல்லாக்குல அங்க இருக்கிற அம்பாளையோ இல்ல வேற ஏதேனும் பரிவார தெய்வங்களையோ ஊர்வலமா எடுத்துக்கிட்டு போவாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், அந்த பல்லாக்க உங்களுடைய தோலுல நீங்க சமக்கணும். இவ்வளவுதாங்க. அந்த பல்லாக்க உங்களுடைய தோலுலையோ இல்ல தாங்கி பிடிச்சோ அந்த ஊர்வலத்தை கலந்துக்கிட்டு திரும்ப அந்த அம்பாலை இறக்கும் பொழுது உங்ககிட்ட இருக்கிற கடினமான கர்மா வினைகளை அந்த பல்லாக்கு எடுத்துட்டு போயிடும்.
அதுக்கு பிறகு உங்கள் வாழ்வில் தொடர்ந்து முன்னேற்றம், நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம், ஆயுளோட அதிகரிப்பு நாள், இதை எல்லாத்தையும் நீங்கள் அணிவிக்கலாம். ஆனால் அந்த பல்லாக்கு உங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கடினம். கூட்டத்தோட கூட்டமாக உள்ளே போய் அது எந்த அம்பாலாக இருந்தாலும் சரி, அந்த அம்பாலை நீங்கள் தோளில் சுமந்து உள் சுத்தோ இல்லை வெளி சுத்தோ வந்து அந்த கோயிலில் நீங்கள் இறக்கி வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் கஷ்டத்தையும் நீங்கள் அங்கே இறக்கி வச்சதா அர்த்தம். உங்கள் கர்மாவினையை நீங்கள் அங்கே இறக்கி வச்சதா அர்த்தம். முடிந்தவங்க கண்டிப்பாக இதை பண்ணி வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேற்றம் அடைய என்னுடைய மனப்பூர்வமான ஆசிகள். இந்த ஆசிகள் பலித்தமாகட்டும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஆசி பலிதமாகட்டும்.